எனக்கு அன்பான நண்பர்களே, உங்களை மீண்டும் சந்திப்பதில் எனக்கு மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம பார்க்க போகிற டாபிக் ஏற்ற காலம். நம்ம நம்ம வாழ்க்கையில் சில உயர்வை நோக்கி நம்ம எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கலாம். ஒரு பரீட்சை எழுதிட்டு ஒரு ரிசல்ட்டுக்காக, அல்லது ஒரு இன்டர்வியூ அட்டன் பண்ணிவிட்டு ஒரு வேலைக்கான ஆர்டருக்காக, இப்படி நம்ம வெயிட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அது கிடைக்காத பட்சத்தில் ரொம்ப அப்செட் ஆயிடுறோம். அப்படி இருக்கும்போது நம்ம பெற்றோர்களோ பெரியோர்களோ நம்மளை பார்த்து என்ன சொல்லுவாங்க? கவலைப்படாதப்பா, ஏற்ற காலத்தில் கடவுள் உன்னை உயர்த்துவார். இது பைபிள் வசனம். அப்போ ஏற்ற காலத்தில் கடவுள் நம்ம உயர்த்துவார். அப்போனா அந்த மாதிரி உயர்த்தக்கூடிய தகுதி நம்மக்கிட்ட இருக்கணும். அது என்ன தகுதி பாருங்க. 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். ஆகையால் ஏற்ற காலத்திலே தேவன் உங்களை உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கைக்குள் அடங்கியிருங்கள். கடவுள் நம்மளை உயர்த்தணும்னா அவருடைய பலத்த கைக்குள் நம்ம என்ன செய்ய, எப்படி இருக்கணுமா? அடங்கி இருக்கணுமா. சரி, கடவுளுடைய கரங்கள் எப்படிப்பட்டது? சங்கீதம் 119:73 பாருங்க. உம்முடைய கரங்கள் என்னை உண்டாக்கி என்னை உருவாக்கிற்று, உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். கடவுளுடைய கைகள் நம்மை உண்டாக்குது, உருவாக்குது. அப்போ கடவுளால் தான் நம்ம உருவாக்கப்பட்டிருக்கோம். அப்படி உருவாக்கப்பட்ட நாம் அவரை நோக்கி எப்படி கேட்கணுமா பாருங்க. உம்முடைய கற்பனைகளை கற்றுக்கொள்ள என்னை உணர்வுள்ளவனாக்கும். என்ன உணர்வு? அவருடைய கற்பனைகளை நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய உணர்வு நமக்கு வேணும். அந்த உணர்வு தன்னாலேயே வருமா? இல்லை. அது எப்படி வருதுங்கிறத பாருங்க. அதே சங்கீதம் 119 தான், 130 பாருங்க. உம்முடைய வசனத்தின் பிரசித்தம் வெளிச்சம் தந்து பேதைகளை உணர்வுள்ளவர்களாக்கும். கடவுளுடைய வசனங்கள், அந்த வசனங்களை வாசித்து தியானித்து அதுபடி நம்ம நடக்கும்போது அது நமக்கு வெளிச்சம் தந்து நம்ம ஒரு பேதையாக இருந்தால் கூட நம்மளை உணர்வுள்ளவர்களாக ஆக்குது. அப்போ நம்ம என்ன பண்ணணும்? வேத வசனங்களை வாசிக்கிறதோடு நிறுத்தக்கூடாது. அதை நல்லா தியானித்து அதன்படி நம்ம நடந்து உணர்வுள்ளவர்களாக மாற வேண்டும். அப்படி உணர்வுள்ளவர்களாக நம்ம மாறும்போது நம்ம கட்டாயமாக கர்த்தருடைய கட்டளைகளை கைக்கொள்ளுவோம். அப்படி கட்டளைகளை நம்ம கைக்கொள்ளும் போது அவருடைய பலத்த கைக்குள் அடங்கி இருப்போம். அப்படி நம்ம அடங்கி இருக்கும்போது ஏற்ற காலத்தில் தேவன் நம்மை நிச்சயமாக உயர்த்துவார். கடவுளுக்கு நன்றி. Thank you.